அ நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும், பார்க்கும்போது வரைக்கும் அதிகபட்சம் ஆண்கள் தான் இந்த வேலையில இருக்காங்க. எங்கேயோ ஒண்ணு, ரெண்டு இடங்கள்ல தான் பெண்கள் இந்த வேலையை செய்றாங்கங்கும்போது, இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் நீங்க வர்றீங்க. அப்போ ஏளனமா பேசுறது அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் உண்டா?
அது வெட்டியான ஒரு மதிப்பு இல்லை இந்த இடத்துல. ஏன்னா நம்ம இந்த வேலை தான் செய்கிறோம். ஒரு தண்ணி கொண்டு போய் வச்ச ஒரு வீட்டில் அந்த தண்ணி சாய்ச்சி விட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சாங்க. எங்கள் வீட்டை இறந்ததுக்கு அப்புறமா எங்கள் பசங்க வந்து இந்த வேலைக்கு போகாதம்மா அப்படின்னு சொல்லிச்சு. ஏன்னா எங்கள் வீட்டு ஸ்கூலில் கூட யாரும் எங்களை மதிக்க மாட்டுறாங்க, டீச்சருங்க கூட எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் அந்த டைம் என் பிள்ளைங்க பிரச்சனை கேட்டிருந்தேன்னா வேலைக்கு வந்து வந்திருக்க மாட்டேன். அன்றைக்கி எங்கள் ஆம்பளை இருந்தார், சம்பாரிச்சு போட்டார். இப்போ ஆம்பளை இல்லையா, என்ன பண்ண முடியும்? சாப்பாடுக்கு காசு தேவையே நமக்கு, வருமானம் இல்லையா நமக்கு, அப்போ என்ன பண்ணுறது? என் பொண்ணோட கல்யாணத்துக்கு கூட, பெரிய பொண்ணு கல்யாணத்துக்கு கூட நான் அந்த வேலை செய்யறதுனால நான் அப்போ தான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை பேருக்கு இந்த ஊரில் சும்மா தான் பத்திரிக்கை கொடுப்பாங்க, வெத்தலை பாக்கு பழத்தோடு வச்சு கொடுப்பேன் எல்லாருக்குமே. ஆனால் அப்படிப்பட்ட எனக்கு தன் லோக்கலில் உள்ள யாருக்கெல்லாம் வரவே இல்லை இருந்தாங்க. அப்போ வருத்தமாக தான் இருக்கும்.
ஆனா அது வருத்தம் இல்ல அது.